Pongal பரிசு தொகுப்புக்கான டோக்கன்கள் வீடு வீடாக விநியோகம் செய்யும் பணி இன்று முதல் தொடங்கியுள்ளது. பொங்கல் திருநாளை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் pongal parisu thoguppu அறிவித்துள்ளார். தலா ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு மற்றும் வேட்டி சேலை ஆகியவை நியாய விலைக் கடைகளில் வழங்கப்பட உள்ளது. அதேபோல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் pongal parisu thoguppu வழங்கப்படுகிறது. ஜனவரி ஒன்பதாம் தேதி pongal thoguppu விநியோகம் செய்யப்பட உள்ள நிலையில் அதற்கான டோக்கன் விநியோகம் இன்று காலை தொடங்கியது. சென்னையில் பொதுமக்களின் வீடுகளுக்கே நேரில் சென்று நியாய விலைக் கடை ஊழியர்கள் டோக்கன்களை விநியோகித்து வருகின்றனர்.
இப்போ பொங்கல் டோக்கன் வந்து நாங்கள் அங்கே வந்து வாங்குறதோட எங்களுக்கு வீ- வீட்டு பக்கத்துலேயே வந்து கொடுத்துறதுனால எங்களுக்கு டிராஃபிக்ஸ் இந்த மாதிரி இதுவெல்லாம் வந்து ஸ்டாப் ஆகுது. அது இது கொடுக்கறதுனால, வீட்டுக்கு வந்து கொடுக்கறதுனால ரொம்ப நாங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
மக்கள் கஷ்டப்படாத அளவுக்கு வீட்டுக்கே போய் முன்கூட்டியே நாங்கள் டோக்கனை கொடுத்து வேலை பாதிக்காத அளவுக்கு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். பொருளும் ரெகுலர் பொருளும் நாங்கள் எப்போதும் போல் வழங்கிக்கிட்டு இருக்கோம். அரசாங்கம் வழங்குற ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, புடவை வேஸ்ட்டு மக்கள் சிரமம் இல்லாமல் கூட்டம் இல்லாமல் வாங்குறதுக்கு ஏதுவாக நூறு நூறுன்னு பிரித்து மக்களுக்கு ஏதுவாக பயன் வர்ற வகையில் டோக்கன் கொடுத்து மக்களுக்கு பொருள் வழங்குறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
pongal parisu தொகுப்புக்கான டோக்கன்கள் வீடு வீடாக விநியோகம் செய்யும் பணி இன்று முதல் தொடங்கியுள்ளது. பொங்கல் திருநாளை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் pongal parisu thoguppu அறிவித்துள்ளார். தலா ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு மற்றும் வேட்டி சேலை ஆகியவை நியாய விலைக் கடைகளில் வழங்கப்பட உள்ளது. அதேபோல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் pongal parisu thoguppu வழங்கப்படுகிறது. ஜனவரி ஒன்பதாம் தேதி pongal thoguppu விநியோகம் செய்யப்பட உள்ள நிலையில் அதற்கான டோக்கன் விநியோகம் இன்று காலை தொடங்கியது. சென்னையில் பொதுமக்களின் வீடுகளுக்கே நேரில் சென்று நியாய விலைக் கடை ஊழியர்கள் டோக்கன்களை விநியோகித்து வருகின்றனர்.
இப்போ பொங்கல் டோக்கன் வந்து நாங்கள் அங்கே வந்து வாங்குறதோட எங்களுக்கு வீ- வீட்டு பக்கத்துலேயே வந்து கொடுத்துறதுனால எங்களுக்கு டிராஃபிக்ஸ் இந்த மாதிரி இதுவெல்லாம் வந்து ஸ்டாப் ஆகுது. அது இது கொடுக்கறதுனால, வீட்டுக்கு வந்து கொடுக்கறதுனால ரொம்ப நாங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
மக்கள் கஷ்டப்படாத அளவுக்கு வீட்டுக்கே போய் முன்கூட்டியே நாங்கள் டோக்கனை கொடுத்து வேலை பாதிக்காத அளவுக்கு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். பொருளும் ரெகுலர் பொருளும் நாங்கள் எப்போதும் போல் வழங்கிக்கிட்டு இருக்கோம். அரசாங்கம் வழங்குற ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, புடவை வேஸ்ட்டு மக்கள் சிரமம் இல்லாமல் கூட்டம் இல்லாமல் வாங்குறதுக்கு ஏதுவாக நூறு நூறுன்னு பிரித்து மக்களுக்கு ஏதுவாக பயன் வர்ற வகையில் டோக்கன் கொடுத்து மக்களுக்கு பொருள் வழங்குறதுக்கு தயாராக இருக்கிறோம்.